அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா தொழுகைக்கு முன் உறங்குவதையும் இஷா தொழுகைக்கு பின் உறங்காமல் பேசிக் கொண்டிருப்பதையும் வெறுப்பவர்களாக இருந்தார்கள். நூல் புகாரி 568. ஆனால் நம்ம இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் இஷாவோட தாண்டி ஸ்பீச் எல்லாம் போயிட்டு இருக்கும் எல்லா இதுலேயுமே. நம்ம இதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இஷாவை தாண்டிலாம் பயான் போயிட்டு இருக்குது. தவ்ஹீத் ஜமாத்து எல்லா இதுலையும் விளக்கம் சொல்லுங்க.
என்ன முதலாவது என்ன கேள்வி அப்படின்னா, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷாவுக்கு முன்னால் உறங்குவதையும் இஷாவுக்கு பிறகு பேசி கொண்டிருப்பதையும் வெறுத்தார்கள் என்று சஹீஹ் புகாரில் இடம்பெறுகிறது. இப்போ இஷாவுக்கு பிறகு பயான் நிகழ்ச்சிகள்லாம் நடத்தப்படுது, அப்படி நாம் நடத்தலாமா? அப்படி செய்வது மார்க் அடிப்படையில் சரியானதா என்கிற கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. பொதுவாக இந்த செய்தியை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த அடிப்படையில் சொல்லியிருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கிற போது, பொதுவாகவே இந்த இரவு தூக்கம் என்பது ஒரு மனிதனுக்கு அத்தியாவசியமான ஒன்றாக திருமறை குர்ஆன் சொல்கிறது. இரவை அல்லாஹ் நமக்கு ஆடையாக, ஓய்வெடுக்கிற நேரமாக அல்லாஹ் தந்திருப்பதாகவே திருமறை குர்ஆன்ல நமக்கு சொல்லித் தருகிறான். அது மட்டும் இல்லாமல் நாம் அந்த இரவு முழு நேரம் நம்ம சரியான முறையில் தூங்குகிற போது தான் ஃபஜருடைய தொழுகைக்கு எழுவதாக இருக்கட்டும், நம்முடைய மற்ற பகல் நேர நம்முடைய பணிகள் பாதிக்கப்படாமல் நாம் நம்முடைய செயல்பாடுகளை தொடங்க முடியும். இப்போ அந்த அடிப்படையில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான ஒரு அறிவுரையாக இதை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த அடிப்படையில் இப்போ நாம் அவசியமான சில வேலைகளை செய்ய வேண்டி வரும். ஒரு மார்க்க விஷயங்களை பேசுகிற மாதிரியோ அல்லது அடிப்படையில் நாம் இரவு பேசி கொண்டிருக்க கூடாது என்கிற போது அவசியமான விஷயங்களை பேச வேண்டி வருகிறது. அது மாதிரியான உரையாடல்கள் பேச்சும் கூட கூடாதா என்று நாம் பார்க்கிற போது, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நடைமுறையை வேறு சில நபிமொழிகள் வாயிலாக அறிகிறோம். அதில் பிரபல்யமான ஒரு நபிமொழி, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆரம்ப காலகட்டத்தில் அந்த மதீனா வந்த புதுசில் நிறைய நபித்தோழர்கள் உணவுக்கு சிரமப்படுகிற சூழ்நிலையில் இருந்தார்கள். அப்ப அப்படியான காலகட்டத்தில் நிறைய விருந்தாளிகளை அல்லாஹுடைய தூதர் பிரித்து பலருக்கும் நீங்கள் இவருக்கு உணவளிங்க, இவர் அழைத்து சென்று நீங்கள் உங்களுடைய வீட்டில் இன்றைக்கு உணவளிங்க, விருந்தாளியாக இவரை அழைத்து செல்லுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உத்தரவிடுவாங்க. அப்ப அந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு நபரை அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவருக்கு ஒரு விருந்தாளியாக ஒரு நபரை வழங்கி அனுப்புகிறாங்க. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க அந்த விருந்தாளியை தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து சென்று தன்னுடைய மகன் அப்துல் ரஹ்மான் பின் அபிபக்கர் இருக்கிறார், தன்னுடைய மனைவி மற்ற தன்னுடைய குடும்பத்தாரிடத்தில் அவங்களுக்கு உணவளிக்க சொல்லி அபூபக்கர் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு இருக்கிறாங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, அந்த வீட்டில் இருக்கிற விருந்தாளி அவர் என்ன செய்யறாருன்னா, அபூபக்கர் வந்தா நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சாப்பிடாமலே இருக்கிறார். இவங்களும் வீட்டில் இருக்கக்கூடியவர்களும் நிறைய சொல்லி சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அவங்க வந்து சாப்பிட மறுக்கிறார். அபூபக்கர் வரட்டும், நான் சேர்ந்து சாப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்படியே இரவுனுடைய பெரும்பகுதி கடந்து போகுது. அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இரவுனுடைய அந்த பெரும்பகுதி வரைக்கும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பேசிக்கொண்டே பல மணி நேரங்கள் போய்விட்ட காரணத்தினால மிக தாமதமாக வருகிறார்கள். தாமதமாக வந்த உடனேயே அபூபக்கர் அவர்கள் வந்து கேட்குறாங்க, வந்து நீங்கள் வந்து விருந்தாளிக்கு உணவு வழங்கலையா அப்படின்னு கேட்கும் பொழுது, அப்போ அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மனைவியார் அவங்களை சொல்கிறாங்க, அவருடைய மகனா மற்ற வீட்டில் இருக்க குடும்பத்தார்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க சொல்லிட்டோம், அவங்க சாப்பிட மறுத்தாங்க, உங்களுக்காக எதிர்பார்த்தாங்கன்னு சொல்லும் பொழுது அப்போ அபூபக்கர் ரொம்ப கோவப்படுகிறார்கள். நீங்கள் வந்து ஒரு விருந்தாளியை நீங்கள் அவரை சாப்பிட வைத்திருக்கலாமே என்று சொல்லி அவங்க வீட்டில் இருக்கக்கூடியவர்களை கடுமையாக அவங்களை வந்து திட்டுறாங்க. அப்போ இவர் அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் பயப்படுறாங்க. அந்த அளவிற்கான ஒரு சூழல், அதை ஒட்டி பல அற்புதங்களும் அங்கே நடக்கிறதுன்னு வைங்களேன். அப்போ இந்த செய்தி உட்பட இது மாதிரி அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவசியமான சில பேச்சுக்கள், இஷா தொழுகையினுடைய நேரத்தையும் கூட சில நேரங்களில் தாமதப்படுத்துகிறாங்க. எந்த அளவிற்கு அப்படின்னா, ஒரு நாள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷாவுக்குரிய பாங்கு சொல்லப்பட்டு மக்கள் எல்லாம் ஒன்று குழுமி இருக்கிறாங்க, தூங்கி வெளியிறாங்க. எல்லாரும் அந்த நிலையில் இருக்கிற போது இரவின் அந்த தாமதமான அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கள் எல்லாம் அங்கே இருந்து காத்து கிடக்கிற அந்த நேரத்தில் வந்து இஷா தொழுகையை தொழுகை வைத்து விட்டு சொல்றாங்க, இஷாவினுடைய நேரத்தை பொறுத்தவரை இரவனுடைய இந்த பகுதியில் தான் தாமதமாக தொழுவது தான் இதனுடைய நேரம். ஆனால் மக்களுடைய அந்த சூழ்நிலை கவனத்தில் கொண்டு தான் நாம் இந்த மக்களோடு சிரமப்பட்டு விடக்கூடாது என்கிற அடிப்படையில் தான் நாம் இந்த நேரத்தில் தொழுகிறோம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்போ இந்த மாதிரியான பல நபிமொழிகளை வைத்து பார்க்கிற போது நமக்கு என்ன தெரியுது?
ஒரு வணக்கத்தில் நாம் ஈடுபடுகிறோம், நாம ஒரு பயான் நிகழ்ச்சியில நாம ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பேசி கொண்டிருக்கிறோம், இறைவனை பற்றி நாம் பேசுகிறோம், இறை தூதருடைய வழிகாட்டுதலை பற்றி பேசுவதற்கு அந்த நேரத்தை ஒதுக்குகிறோம் என்கிற போது அபூபக்கர் எப்படி அல்லாஹுவின் தூதரோடு பேசி கொண்டிருந்தது பிரச்சனை இல்லையோ, அது மாதிரி மார்க் அடிப்படையில் இந்த நபி வழி அடிப்படையில் அது வெறுக்கத்தக்கதாக ஆகாது. எது வெறுக்கத்தக்கதாக ஆகும்? இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாருங்களேன். இரவு முழுக்க உட்கார்ந்து இந்த போனை உட்கார்ந்து பார்த்து கொண்டே இருப்பது. இரவெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோன்லேயே அங்கே உட்கார்ந்து அப்படியே ஒரு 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 ஸ்க்ரோல் பண்ண ஆரம்பித்தா அடுத்தடுத்த ரீல் வந்துக்கிட்டே இருக்கும், பார்த்து கொண்டே இருக்கிறது. நேரம் போவதும் தெரியாது. இந்த மனிதன் எப்படி அல்லாஹ் படைத்திருக்கிறான் அப்படின்னா, அவனுடைய கண்களுக்கு இது பகல், இது இரவு, தூங்குகிற நேரம், அதற்கு தகுந்த மாதிரி ஹார்மோன்கள் உருவாகும். அப்ப அதிகமான வெளிச்சத்தை தூங்குகிற நேரத்தில் பார்க்கிற போது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிரும், இது தூங்குகிற நேரம் இல்லை என்று தூங்குவதற்கான ஹார்மோன் சுரக்காது. அப்ப இவனுக்கு தூக்கமே ஏற்படாம பல நோய்களுக்கான அடிப்படையாகவும், இவன் எங்க இனிமே ஃபஜர் தொழுகைக்கு எழுந்திருக்கிறது, பல மணி நேரம் போன்ல இப்படி மூழ்கிய பிறகு பல மணி நேரம் யாருடையோ உட்கார்ந்து போன்ல உரையாடி தேவையற்ற பேச்சுக்களை தெரு ஓரங்கள் இன்னைக்கு பார்த்தோம்னா விடிய விடிய என்ன பேசுகிறார்கள் என்றே தெரியாது. நின்று அப்படியான ஒரு இளைஞர் பட்டாலும் பேசிக் கொண்டிருப்பார்கள். இப்படி அந்த நேரங்களை தேவையற்ற வகையில் செலவழிக்கிறத பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி செலவழிப்பதைத்தான் இந்த நபிமொழியில தடை செய்யப்பட்டதாக அல்லாஹுவின் தூதருடைய வெறுப்பிற்குரியதாக பார்க்கிறோமே ஒழிய, நாம் ஆக்கப்பூர்வமாக மார்க்க விஷயங்களை பேசுவதோ மற்ற மற்ற தேவையான விஷயங்களை நாம் பேசுவது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன இந்த நபிமொழிக்கு எதிரானது அல்ல என்பதை இந்த செய்திகள் வாயிலாக தெரிந்து கொள்கிறோம்.